கருப்பண்ணசாமி துணையோடு மாரியம்மன் கோவில் கருணா காளை மிக துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னையூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை பயவரியா தம்பி உள்ள வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
madurai மாவட்டம் வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி துணையோடு மாரியம்மன் கோவில் கருடா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படி மடக்கிய தீரோம் நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னையூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணையோடு
புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்ச வயல் சேது காளியம்மன் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளை காயில்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்பா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டின
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாக்கூர் எஸ் வி எம் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் எஸ் பிரபாகரன் சிவசாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பேர் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. அந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்பலத்தேவர் குடும்பம் அஞ்சவயல் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஏரிவயல் மதிவாணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக சாக்கூர் எஸ் we transport உரிமையாளர் பிரபாகரன் சிவசாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாந்தாளி விநாயகர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விநாயகம் மாந்தாளி சக்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
விநாயகம் ஆந்தாளி சக்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று, கௌரிப்பட்டி சந்தி வீரங்குழு வீரர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கௌரிப்பட்டி சந்திர கருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு ஆட்ட நாயகன் தினேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
ஏரிவயல் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர்
கண்ணகி மணிசாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சு வயல் சேது காளியம்மாள் நினைவாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சவயல் நாகுத்தேவர் நினைவாக என் சாமி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாக்கூர் முத்தையா தேக்கு சார்பாக ஐநூத்தி ஒன்று. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப இந்த பெண்கள் கிடைக்கிற ஆண்கள் என்ன வேணும்? தயவு செய்து வாங்க. இந்த பக்கம் வந்துருங்க தம்பி, டோக்கன் வாங்க, இங்கிட்டு வாங்க, மேலே ஏறி வாங்க. தயவு செய்து பெண்கள் சங்கப்படுறாங்க, வாங்க வாங்க வாங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. கால சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அவரது அம்மன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னலியம்மன் வீரர்கள்.
தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் வந்துங்க.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கிரமம் ஓட்டம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அண்ணே மேடையில விழா கமிட்டி தவிர மத்தாலும் கீழே இறங்கிருங்க. ஒரு ஆள் ரெண்டு பேர் வாங்க. சம்பந்தமான ஆள் கீழே இறங்கி கொடுங்க, தயவு செய்து வாங்க. ரெண்டு பேர் உங்களுக்கு தெரியும் எந்த ஊருக்காரவங்க, கொஞ்சம் வாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கிரமம் ஓட்டமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அல்லவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா.
madurai மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்து மாரியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கும் அண்ணாவழக காத்துக் கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் சிவகங்கை நகர் தொழிலதிபருமான கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் jalikattu நாயகன் ஆனந்த் கேடிஆர் தங்கராஜ் சார்பாக அனைத்து சுற்றுக்கும் அண்ணாவழக காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாக்கூர் செய்வது ராஜேந்திரன் நினைவாக ஐயனார் ஆடியோஸ் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம்,
கடைசி பத்தே நிமிட ஆட்டம்.
இதற்கு அடுத்தபடியாக madurai மாவட்டம் சேரும் சீர்குடி நாடு வேதமுழவு கருப்பர் குழுவின் ஆட்டா நாயகன் தளபதி புண்ணிய பூமியின் எழுச்சி நாயகன் மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் திரு அஜய் தேவர் நினைவாக மயில்ராயன் கோட்டை நாடி
கட்டாணி வட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பல் காளையை வாடி வாசல் அருகாமையில் கொண்டு வர அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு சாலூர் பொன்னழகியம்மன் தங்களை தயார் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டிய நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கிரமம் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
ராவணி தொட்டி கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு துமல் கட்டி அழைக்க இது ஒன்றும் புதியதாக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை கோபரியா தமிழரும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சந்தனகருப்பன் துணையோடு சந்தி வீரன் குழு கௌரிப்பட்டி வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகருப்பன் துணையோடு சந்தி வீரர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கிற வருவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் உறவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசாரித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒரு சத்தத்தைக்கான மணி பன்னெண்டுக்கு மேல ஆயிடுச்சு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருத்துவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அந்த தலையில துண்டு கட்டிருக்கீங்களா சார்? துண்டு கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க.
நேரங்கள் நெருங்கி நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கபடி சொல்றாங்க, உட்காருங்க. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு madurai மாவட்டம் மாரியம்மன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டை மாநகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு இருமில்லி ஆட்டமா?
பழவெளி நோக்கமா?
அன்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கெடுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை ஆக சுத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உட்கார்ந்து ஒரு நிமிஷம் உட்கார்ந்து வாங்க. நம்ம கபடி வாங்க, உட்காருங்க, உட்காருங்க, வாங்க, உட்காருங்க. எல்லாரும் வெளியே உட்கார சொல்லுங்க.
வாக்குவாதம் வேணாம், உட்கார்ந்துட்டானா நீங்க வீட்டுக்கு வந்துருங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கிரமம் ஏற்றம் வள்ளி தந்திட
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாக்கூர் செய்வது பன்னீர்செல்வம் குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஜோர சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பாக குலக போடுற பெண்களுக்கு பிப்ரவரி மாசம் முப்பத்தி ஓராம் தேதி அண்ணன் செந்தில் அண்ணன் சார்பாக அரை மோதிரம் வழங்கப்படும்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். எந்திரிச்சுல யாரும் காலில் முட்டிடக்கூடாது, மாட்டு மேலே யாரும் விடக்கூடாது. ஒரு ஆள் வாழை பிடிச்சு விட்டுறதை பிடிச்சு குடிக்க.
காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
பொன்னையூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிட ஆட்டம்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
madurai மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
முத்தம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுகை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை தானே உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிக்கிறார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, பார்ப்போம்.
யார் என்று பொருந்திருந்து
சீட்டி அடியுங்கள், காலையும் வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், சூடு கீழே அமைதியா உட்கார்ந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
எக்காரணத்தை கொண்டு விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க.
வீர தமிழர் வடமாடு பேரணி விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தயவு செய்து இண்டிவிஜுவலா வெட்டிடக்கூடாது, மாட்டு மேலே தவிரக்கூடாது. ஒரு ஆள் வாடு பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் பிடிக்கலாம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, முத்தம்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அப்படி சத்தோடு தம்பி உட்கார்ந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் பால் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
தயவு செய்து யார் தப்ப வேணாம், இண்டிவிஜுவலா கொஞ்சம் கவனிச்சுங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு விதிமுறை தெரியும், தயவு செய்து பார்த்து விளையாடுங்க.
கொன்னையூர் முத்து மாரியம்மன் அருளால் ஆடுகின்ற வீரர்களா, முத்தம்பட்டி மாரியம்மன் அருளால் ஆடுகின்ற காளையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
madurai மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
பெண்களின் குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தை காண எங்க சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்போ இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. சீக்கிரம் வீரர்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் வீரர்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். உண்மையிலேயே ஒருவருக்கு ஒருவர் சலிக்கவர்கள் சிறப்பான ஆட்டம்.
பத்தொன்பது நிமிடங்கள்.